படம் ஓடுது ஓடல, நீ எதுக்கு அவுத்து போட்டு ஆடணும்? அதுக்கப்புறம் ஒரு சண்டை ஒன்று இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அவங்க நடித்த படம் எல்லா படமுமே ஓடாமல் போச்சான்னா கிடையாது. ajith தை ப்ரைஸ் பண்ணணும், ajith தை வந்து ஒரு இயேசுநாதர் ஆக்கணும்.
S three studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட எந்த கெஸ்ட் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்ன்றதை தாண்டி வலைபேச்சுக்களை ஒரு பயங்கர வல்லவர். நம்ம valai pechu anthanan சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பி மீட் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஓகே, அண்ட் நம்ம வந்து கேள்விகளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஹாட்டாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kottukkaali படத்தோட ஈவெண்ட்டில் வந்து mysskin சார் பேசின அந்த ஸ்பீச் தான் சார். நிறைய பேர்த்துக்கு வந்து முகம் சுளிக்கிற விதமாக இருந்தது அப்படின்றத நம்மளே கே கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். நீங்களுமே அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை அந்த ஸ்பீச்சை கேட்டேன் நான். அந்த நிகழ்ச்சிக்கு போகல, பட்டு ஃபுல்லாக கேட்டேன்.
ஸ்பீச் கேட்டீங்க. ஆ
ரொம்ப அருவருப்பான ஒரு ஸ்பீச்.
ஆமாம். ம் ம் ம்
ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு mysskin வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பாளி. அவர் லைப்ரரிக்குள்ளே தான் வாழ்க்கையே நடத்துகிறாருலாம் சொல்லுவாங்க.
ஆமாம். ம் ம்
அவர் அவர் பாத்ரூம் போனாலே ஒரு நூறு புக்கு அங்கே அடிக்கிருக்கும்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லா நேரமும் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபராக அவர் இருக்கார்.
ஓகே. ம்
அப்படிப்பட்ட ஒரு நபர் படிப்பதற்கான அர்த்தமே இல்லாமல் ஒரு நல்ல படிப்பாளி மேடையில் அந்த நாகரிகத்தை கடைபிடிக்கணும்ல.
ம் கண்டிப்பா.
பேசுகிறது ஒன்றா இருக்குது, படிக்கிறது இன்னொன்றா இருக்குன்னா எப்படி எடுத்துக்க முடியும்? ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக நிறைய வார்த்தைகள் பேசியிருக்காரு.
நிச்சயமா.
அதெல்லாம் நம்ம திரும்ப வெளியில் சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது.
ஐயோ.
அவ்வளவு அருவருப்பாக பேசுகிறார் அவர்.
ஆமா.
அது பல முறை சொல்லிட்டாங்க இங்கே. அது பல பேர் இப்போ பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டாங்க, பொதுவாக பல பேர் சொல்லிட்டாங்க.
ஓகே.
mysskin வந்து எந்த மேடைக்கு வந்தாலும் கெட்ட வார்த்தைகளே சர்வசாதாரணமாக பேசுகிறாரு.
ம்
அது மைக்கில் பேசுகிறாரு. இப்போ நீங்கள் அந்த மேடையில் யாரோ பின்னாடி ஒருத்தர்கிட்ட பேசினார், அது கசிஞ்சு மைக் வழியாக மக்கள்கிட்ட கேட்டுடுச்சுன்னா கூட எனக்கு தெரியாதுங்க ஏதோ நான் பேசிட்டேன் அப்படின்னு இல்லை, மைக்கை பிடிச்சே வெளிப்படையாக பேசுகிறாரு அவர்.
ஆமா ஆமா. பிரச்சனை இல்லை. ஆமா ஆமா. ம்
ஸோ அதை அது வந்து பல கெட்ட வார்த்தைகளை ரொம்ப சகஜமாக புழங்க விடுறாரு.
ஓகே
அதுதான் அவர் ஸ்டைலாகவே உருவாக்கிட்டு இருக்கார்.
ஓகே.
ஒரு ஒரு காலத்தில் எம்ஆர் ராதா வந்து பேசுகிறது எப்படி இன்றைக்கி வரைக்கும் அது அவருடைய ஸ்டைல்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி அநாகரிகமாக பேசுனா அது my mysskin தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டைலை இங்கே உருவாக்குறாரு போல இருக்குது.
ம் ஓகே ஓகே.
அது அவர் நல்லதுன்னு நினைக்கிறாரு, பட்டு அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
நிச்சயமா. ஏன்னா mysskin சாரோட டைரக்ஷன்ஸ்க்கும் சரி அவருக்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு.
ம்
இந்த மாதிரி டைம்ல இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுக்கறது வந்து அவரோட ஃபேன்ஸ்க்கே வந்து ஒரு ஒரு ஏமாற்றமாகவும் இருக்கு. கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இல்லைங்க, ஒரு படத்தை நீங்கள் பாருங்கன்னு சொல்லலாம்.
ஆமா.
இப்போ kottukkaaliன்னு ஒரு நல்ல படம் வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள், தயவுசெய்து எனக்காக பாருங்கள்.
ஆ
இப்போ நான் நல்ல படம் எடுக்கிறேன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா.
அந்த படத்தை நீங்கள் பார்க்கலன்னா நான் மேடையில் அவுத்து போட்டு ஆடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எச்சரிக்கிறேன், நான் அவுத்து போட்டு ஆடுறதை பார்க்க விரும்புறியா, நீ படம் பார்க்க விரும்புறியான்னு கேட்குறாரு.
அது எவ்வளோ ம்.
அப்போ இது எவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு விஷயம்.
கரெக்ட்.
படம் ஓடுது ஓடல, நீ எதுக்கு அவுத்து போட்டு ஆடணும், உன் படமா அது? இல்லை இல்லை, யாரோ ஒருத்தருடைய படம், யாரோ பணம் போட்டிருக்கிறாரு, யாரோ இயக்கியிருக்கிறாரு, இவருக்கு என்ன வந்ததுன்னு தெரில.
ஆமா, ஆமா. ம். ம். அதே ஈவெண்ட்ல சிவகார்த்திகேயனோட ஸ்பீச்சும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை வளர்த்து விட்டதே நான் தான்ற மாதிரி இங்கே யாரும் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அது வந்து யாரை குறித்து அவர் சொன்னார் அப்படின்றத உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்லுங்கள். லைக்
ஆமாம், அவர் dhanush தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அதை ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம்.
பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அந்த செய்தி.
ம் ம் ம்.
அவர் தனுஷை சொல்லலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, அவர் ஆரம்பத்தில் வளரும்போது பல தயாரிப்பாளர்கள் நான் தான் வந்து வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் டைரக்டர் பாண்டியராஜ் படத்தில் ஒரு ரெண்டு படத்தில் அவர் நடித்தார்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சிவகார்த்திகேயனோட அவர் போட்டிருந்தார்.
ம்.
தொடர்ந்து ஒரு மூணு படங்கள் எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு போட்டிருந்தார். ஆனால் அந்த மூணாவது படம் பண்ணுறதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக போயிடுச்சு.
ஆமாம்.
அப்போ இவர் சிவகார்த்திகேயனை மீட் பண்ணி பேசும்பொழுது அவர் ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாரு. ஏன்னா மார்க்கெட்டில் அவர் என்ன சம்பளம் வாங்குறாரோ அதுதானே கேட்பார்.
ம். ஆமாம், இப்போ வந்துருச்சு. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அறிமுகப்படுத்தின இயக்குனராக இருந்தால் கூட அன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் இவ்வளோ கோடி வாங்குறேன், அதில் நீங்கள் வேணால் ரெண்டு கோடி குறைச்சிட்டு கொடுங்கன்னு தானே சொல்லுவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அப்போது பாண்டியராஜ் வந்து நான் நான் தானே உங்களெல்லாம் வளர்த்து விட்டேன்னு பேசுனதெல்லாம் தகவல் இருக்குது.
ஓகே.
ஸோ ஒருவேளை அதை மனசில் வச்சுக்கிட்டு சொன்னாரா என்னன்னு தெரியல, தயாரிப்பாளர்களை நினச்சிட்டு சொன்னாரான்னு தெரியல.
ஓகே. ஓகே.
ஆனால் dhanush வந்து எந்த மேடையிலையும் நான் தான் சிவகார்த்திகேயனை வளர்த்து விட்டேன்னு சொல்லவே இல்லை.
ம். ஆமாம், சொன்னதில்லை. கரெக்டு.
ஸோ பாண்டியராஜ் அப்போ சொல்லியிருக்காரான்னா அவரும் சொல்லலை.
ஆ.
பட் எங்கேயாவது இந்த சர்க்கிளில் சொல்லும் பொழுது அது அவர் காதுக்கு வந்து இப்படியெல்லாம் நம்மளை பற்றி பேசுகிறாங்களே அப்படிங்கிறத அந்த மேடையில் அவர் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
ஸோ எப்படி இருந்தாலும் இது வந்து இப்போ இந்த பெரிய நடிகர்கள் வந்து ஒரு ஒரு யூகத்தில் பேசிட்டு போயிடுறாங்க, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோங்கிறத பேசிட்டு போயிடுறாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு சண்டை ஒன்று இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
கரெக்டு.
அது இவங்க ஏன் அந்த சண்டையை உருவாக்குறாங்கன்னு தெரியல.
ஆமாம்,
அதுவே படத்துக்கு சில நேரம் பப்ளிசிட்டியாக மாறுது. ஒரு அப்படி நினச்சி பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
கரெக்டு தான். மேபி இருக்கலாம்.
ம்.
பட் அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியன் டூ ரிலீஸ்க்கு அப்புறமே சொல்லலாம், priya bhavani shankar பற்றி நிறைய சர்ச்சை பேச்சுகள் வந்து வலைத்தளங்களில் போயிட்டுருக்கு சார். ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது சினிமாவில் வந்து ஒருத்தர் நடித்தா அந்த படம் ஓடாது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க.
ம். ஆ. சொல்கிறாங்க. ஆமாம், அது எந்த அளவுக்கு ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும்னு.
அந்த இடத்துக்கு பிரியா பவானி வர்ற வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு நியூஸ் ரீடரு அங்கேருந்து மெல்ல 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 வளர்ந்து சீரியலுக்கு வந்து அப்புறம் அங்கேருந்து வளர்ந்து அவங்க சினிமாவுக்கு வந்து அவங்க நடித்த படம் எல்லா படமுமே ஓடாமல் போச்சான்னா கிடையாது.
கண்டிப்பாக. ம். ஆமாம். இல்லை, கண்டிப்பாக இல்லை.
நிறைய படங்கள் ஜெயிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மான்ஸ்டர்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறியிருக்கு. அப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு பிரியா பவானி சங்கர் இருந்தாலே இந்த படம் ஓடாது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்கிறது வந்து அது எந்த விதத்தில் சரின்னு தெரில.
ம். ஆ.
பல பேர் சொல்கிறாங்க. இன்னொன்று, ஒரு படம் எடுக்கிற டைரக்டரு அவ்வளவு அறிவோடு உட்காந்து ஒரு கதையை எழுதுகிறவர். அப்புறம் விஷால் மாதிரி, விஷாலுக்கெல்லாம் அவமானங்களாலவே வளர்ந்தவர் அவர்.
ம். ம். ம்.
இதே விஷாலை வந்து ஒரு தயாரிப்பாளர் இந்த மூஞ்சை வச்சு நான் படம் எடுத்தேனேன்னுலாம் கேட்டார்.
அச்சச்சோ!
அப்படியெல்லாம் உள்ள விஷாலே அவர் படத்து ப்ரமோஷனில் பிரியா பிரியா பவானி சங்கர் படத்தை போடாதீங்க, போஸ்டரில் போட்டிங்கன்னா அந்த படம் ஓடாதுன்னு சொல்லி அவர் படத்தை மட்டுமே போட்டுக்கிட்டார்.
ஆ.
ஸோ அப்படிலாம் இங்கே இருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்படி பெண்கள் வந்து சினிமாவில் போராடி முன்னேறி ஒரு இடத்துக்கு வர்றது பெரிய சிரமம்னா, வந்த பிறகு இவங்க கொடுக்குற இன்னொரு சிரமம் இருக்குல்ல, அது அதுதான் இதெல்லாம்.
ம். ஆமா சார்.
ஸோ அது அதெல்லாம் மாறணும்.
கண்டிப்பா. ஓகே.
ம்
அண்ட் அந்த அதே லைன்ல வந்து இப்போ என்ன ஒரு டாக் போகுதுன்னா சார், ஆர்டிஸ்டாக வந்த ஃபீமேலும் சரி ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாங்க. ஒரு ஒரு ரெண்டு ஒரு படம் நடிச்சிட்டாவே போதும், ரெண்டு படம் நடிச்சிட்டாவே போதும், ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆயிடுது.
ம்
என் பக்கத்தில் யார் உட்காரணுன்றதே அவங்க டிசைட் பண்ணுற அளவுக்கு இப்போ ஒரு ஆட்டிடியூட் வந்துருதுன்ற ஒரு டாக்கும் போகுது.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் ஏன் வருது? ப்ளஸ் அந்த மாதிரி இருக்க நடிகைகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அது வந்து இயற்கையாகவே ஒருத்தர்கிட்ட இருக்கிறதுங்க.
ம் ம்
அது இங்கே சினிமாவில் ஜெயித்த பிறகு தான் வருதுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். அவங்க ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அப்படி தான் இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஒருத்தரை வந்து டார்ச்சர் பண்ணுறது, அப்புறம் அவங்க இல்லாதப்போ அவங்கள தப்பாக பேசுகிறது, ஸோ இந்த மாதிரியே வளர்ந்துருப்பாங்க அவங்க.
ம். ஆமாம்.
அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி வரும்போது அந்த திமுறையும் தெனாவட்டையும் கொடுக்குறது.
ஓகே.
ரொம்ப இயல்பான நடிகர்கள் நிறைய நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
ரொம்ப இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து இவ்வளோ எளிமையாக இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிற நடிகைகள் பல பேர் இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ம்.
நயன்தாராவே அப்படி இருந்தவங்க தான். இப்போ நிறைய பேர் படப்பிடிப்பில் நடந்த சம்பவங்கள்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு முறை வந்து ஒரு லைட்மேன் மயக்கம் போட்டு விழுந்துட்டார், டக்குன்னு தூக்கி மடியில் போட்டுக்கிட்டு எல்லாரையும் இந்த கூட்டத்தெல்லாம் விலக சொல்லி அவங்க விசிறி விட்டு அதெல்லாம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம். ஆ. ஆ ஆ.
ஸோ அப்படி இருந்தவங்க தான் ஒரு காலத்தில் வேறு மாதிரி மாறுறாங்க.
ஓகே. புரியுது.
ஸோ அது அதுவும் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பட்டு இங்கே நிறைய மனிதத்தன்மை உள்ள நிறைய நடிகைகள் இருக்காங்க.
ம்.
சில பேர் கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்டிடியூட்.
அண்ட் அந்தகன் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். ஸோ அந்த அந்த படத்தை பற்றின பெர்செப்ஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அந்தகன் வந்து நான் கூட ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ண படத்தான்.
ஆ.
ஏன்னா அந்த படத்தை இயக்குனது பிரசாந்தனுடைய அப்பா.
ஆமாம்.
ஏற்கனவே மோகன் ராஜா தான் அந்த படத்தை இயக்கிறதா இருந்தார். அப்புறம் அவரை வந்து அந்த படத்துலேருந்து அனுப்பிச்சிட்டு இவரே நானே பண்ணுறேன் அப்படின்ட்டாரு.
ம். ஓகே.
ஒவ்வொரு முறையும் பிரசாந்த் படத்துக்கு வேறு ஒரு டைரக்டர் வருவார்.
ஆ.
ஒரு பத்து நாள் கழித்து அதுக்கப்புறம் தியாகராஜனே படம் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவார்.
ஓகே.
அந்த டைரக்டர் அனுப்பிச்சிடுவார்.
ஓகே.
ஸோ இது வந்து தொடரும்.
ஆ.
இந்த படத்துலேயும் அதே மாதிரி ஆகிருக்குது. அப்போ இந்த படமும் என்ன ஆக போகுதோன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ம்.
நல்ல வேலையாக தியாகராஜன் நம்ம பையனுக்கு ஹிட்டு கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு மனநிலையிலேயே அந்த படத்தை எடுத்திருக்காரு.
ஆ. ஓகே.
ரொம்ப அழகாக, அதாவது பிரசாந்த்து என் புள்ள படம் முழுக்க நான் அவரை காமிப்பேன், நீங்கள் பார்த்தே ஆகணும்லாம் இல்லாமல் கரெக்டாக அவருக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ ரோலை அந்த அளவுக்கு கொடுத்து மற்றவர்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் அதிகப்படுத்தி, இப்போ சிம்ரனுக்கெல்லாம் பெரிய ரோல் அந்த படத்தில்.
ம். ஆ. ஓகே. கம்பேக் இருக்க மாதிரி.
ஆமாம், சிம்ரன் கம்பேக்குன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ரோலாக பண்ணியிருக்காங்க.
ஆ. டெஃபினட்டா. ஓகே.
இப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம்.
அது தியாகராஜன் பண்ணியிருக்காரு. அதனாலே அந்த படம் ஓடி இருக்கு, பெரிய ஹிட்டு படமாக மாறி இருக்குது.
ஓகே.
பிரசாந்துக்கு ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம். ஓகே.
ஏன்னா பல வருஷம் நடுவில் அவர் போராடிட்டார்.
ஆமாம் சார்.
நான் கூட ஒரு மேரேஜ் நிகழ்ச்சி ரிசப்ஷனுக்கு பிரசாந்த் வந்திருந்தார்.
ம் ம்
அங்கே வந்து யாருமே அவரை சிண்டலைங்க.
ஓகே.
அவர் அவர் காருக்காக நின்றுக்கிட்டு இருக்கார், வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாரும் போகிறாங்க வர்றாங்க, வேறு வேறு நடிகர்களை பார்த்து விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. பிரசாந்தை கண்டுக்கவே இல்லை.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன், சாக்லேட் பாய்.
பட் எப்படி இருந்தார்? ஸோ அப்படி அவர் முகத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அச்சோ.
அடடா இப்படி இருக்காரு, எப்படி வர வேண்டியவர் அப்படின்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
பட் அவர் வந்து இன்றைக்கி ஜெயிச்சிருக்கிறாருங்கிறது நிஜமாக ஒரு மகிழ்வான விஷயமா தான்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க இதை சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஃபீல் ஆகுது, இது அவருக்கு எந்த எந்த அளவுக்கு ஸ்பெஷலா இந்த தருணம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, இதுக்கப்புறம் அவர் அவரை சரி பண்ணிக்கணும்.
இன்ஃபேக்ட் இப்போ கோட்லேயுமே அவர் நடிச்சிட்டு இருக்காரு. மேபி அது ஒரு பாசிட்டிவ் எண்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்து என்னதுன்னா சார், பிக் பாஸ்ல ஆப்வியஸ்லி ஒரு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கான காரணங்களும் நிறைய விஷயங்கள் பற்றி வலைத்தளங்கள்லையும் வந்துருச்சு.
ம்
பட் உங்களோட ஒப்பீனியனா யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, விஜய் சேதுபதி தான்.
கன்ஃபார்மே ஆயிடுச்சா சார்?
ஆமாம்மா, விஜய் சேதுபதியே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆனால் நடுவில் நயன்தாரான்லாம் ஏதோ நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பட் நயன்தாரா இல்லை, விஜய் சேதுபதி தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா? எப்படி சார் அவரு இப்போ கொஞ்சம் பிஸியாகவும் இருக்காரு, ஷெட்யூல்ஸ்.
இல்லை இல்லை, மகாராஜா தான் இப்போ அவர் கடைசியாக பண்ண படம். அதுக்கப்புறம் ஒன்றும் படங்கள் இல்லை.
ஆ ஓகே.
ஏஸ்ன்னு ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டாரு.
சரி.
புது படங்கள் எதுவுமே அவர் இன்னும் கமிட் பண்ணலை.
ஓகே.
ஸோ அதுக்கு நடுவில் இந்த வாய்ப்பு வர்றதுனால இது அவர் ஃப்ரீயாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவருக்கு ஒரு நேர நெருக்கடிங்கிறது வருவதற்கு பெருசாக வாய்ப்பு இல்லை.
பண்ணலாம். ஆ. இன்னொன்று என்னென்னா, கமல் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்சைக்ளோபீடியா. இப்போ அரசியல்னாலும் சரி, இப்போ சினிமானாலும் சரி, நார்மல் வாழ்க்கைனாலும் சரி, பிச்சு உதறிடுவார்.
ம் ம்
அவர்கிட்ட கேள்வியும் கேட்க முடியாது, பதிலும் திருப்பி சொல்கிறது கஷ்டம்.
ஆமாம்.
அவருக்கே நிறைய ட்ரால்ஸ், நிறைய விஷயங்கள் கீழே அவர் இறக்குற மாதிரியான விஷயங்கள், அவமானப்படுத்துறது நிறைய இருந்தது. இப்போ விஜய் சேதுபதி அங்கே போகிறாரு, ஃபிஃப்டி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துட்டு போகிறாரு. அது ஏதாவது அவர் கெரியருக்கு பாதிக்கப்படுற மாதிரி நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதுக்கு இவருக்கு இந்த வேலை அந்த மாதிரி இருக்கா, இல்லை அவர் வரன்றது கரெக்டா?
இல்லை இல்லை, ஒரு பொருத்தமான நபர் தான் அவர். என்னென்னா, இப்போ அவர் இந்த சினிமாவில் வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, அவரை வந்து அவர் தயார் பண்ணிக்கிறது அப்படின்னு அவரை ரொம்ப சிறப்பாக வந்துட்டார் அந்த இடத்துக்கு.
ம் ம் ம். ஓகே ஓகே.
முக்கியமாக அதுக்கு காரணம் வந்து எஸ்பி ஜனநாதன்.
ஆ ஆ.
அவரோட பழகி அவர் இந்த சித்தாந்த கருத்துக்கள் எல்லாமே அவருக்குள்ளே இறங்கி அவர் ஒரு ஸ்பிரிச்சுவலாக பேசினாலும் சரி, அல்லது ரொம்ப தத்துவார்த்தமாக பேசினாலும் சரி, அதில் ரொம்ப முழுமையாக பேசுகிற அளவுக்கு வந்துட்டார் அவர்.
ம் ம். ஆ. ஓகே ஓகே.
அது போதும் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு.
நிச்சயமா.
இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் ட்ரோல் சொன்னீங்க, அது வந்து எல்லாரையுமே ஆல்மோஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
இப்போ நீங்கள் மகாத்மா காந்தி வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணால் கூட அவரையும் ட்ரோல் பண்ணுவாங்க.
கரெக்டு தான்.
ஸோ அப்படி ஒரு சமூகம் இன்றைக்கி வந்துருச்சு.
உண்மைதான். ஆமா.
ஸோ அதனால் கமல் எப்படி அதை கண்டுக்காமல் போயிட்டு இருந்தாரோ அதுமாதிரி விஜய் சேதுபதியும் கண்டுக்க மாட்டார், அவ்வளோதான்.
ம் ம். போகணும். ஓகே. அதே மாதிரி இந்த wayanadu பிரச்சனைக்கு வந்து ajith சார் சைட்ல இருந்து சில கோடிகள் வந்து வந்ததா வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
சில கோடிகள் இல்லை, பல கோடிகள், முப்பத்தஞ்சு கோடி, முப்பத்தஞ்சு கோடி.
ப பல கோடிகள். ஆமா, முப்பத்தஞ்சு கோடி கிட்டத்தட்ட வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்ற மாதிரி வலைத்தளங்கள்ல போய்கிட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நிறைய பேருக்கு தெரியல. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லைங்க, அப்படி வந்து ஒரு தொகையை அவர் கொடுத்துருந்தாருன்னா கேரளா கவர்மெண்ட்டே அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கும்.
ம். டெஃபினட்டா.
ஏன்னா யாரெல்லாம் நிதி கொடுக்குறாங்களோ எல்லாருடைய பேரையும் அந்த கவர்மெண்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்குது.
ஆமா. போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ லேட்டஸ்ட்டாக சுகாசினி, மீனா இவங்க லிசி எல்லாருமே போய் ஒரு தொகையை கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம் ம் கரெக்ட்.
அதுவே பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு.
வந்துச்சு.
அப்போ பத்திரிகைக்கும் தெரியாமல் முதலமைச்சருக்கும் தெரியாமல் அவருக்கே தெரியாமல் எப்படி அவ்வளோ பெரிய பணம் போச்சு அப்படின்னு தெரியல.
ஆமா. ajith சாருக்கே தெரியாம. கரெக்ட்.
நிச்சயமாக உங்களை திட்டுவாங்க, சிரிக்காதீங்க.
ஐயோ மன்னிச்சிருங்க, எடிட் பண்ணி. இல்ல ஆக்சுவலி இது ஒரு ஃபன்னா நினைச்சு தான் நான் சிரிச்சேன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆ.
ஏன்னா அப்படி இன்றைக்கி போயிட்டுருக்கு. ரசிகர்கள் வந்து ajith தை ப்ரைஸ் பண்ணணும், ajith தை வந்து ஒரு இயேசுநாதர் ஆக்கணும், ஒரு அன்னை தெரசாவை ஆக்கணும்ட்டு இவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா. ம் ம். கண்டிப்பா.
ஸோ அது அவருக்கே அசிங்கத்தை ஏற்படுத்துது.
அவரே அதை விரும்ப மாட்டாரு சார், ஆப்வியஸ்லி.
அவரும் விரும்ப மாட்டார்.
ஆ.
இன்னொன்று, அது இல்லைங்க அவர் ஒன்றும் கொடுக்கலங்க இவனுங்களாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது அது அந்த அசிங்கம் ajithுக்கு தான் போய் சேருது.
ம்.
அப்போ ஆனால் அவர் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
ஆமா.
அப்போ அவர் ஒரு விஷயம் பண்ணணும், என்னை பற்றி ஏதாவது தகவல் வந்ததுன்னா அது வந்து என்னுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலம்தான் வரும்.
ம். கரெக்ட்.
வேறு யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ யாரும் நம்பாதீங்கன்னு ஒரு அறிக்கையை சுரேஷ் சந்திரா மூலமாக கொடுக்கணும்.
விட்டுறணும்.
அதுவும் தனியாக வந்ததுன்னா அதுவும் ஃபோட்டோஷாப், அதையாவது சுரேஷ் சந்திரா மூலம் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா. நிச்சயம்.
ஆனால் அவர் ஏதோ இதெல்லாம் ரசிக்கிறார்.
ஓகே.
ajith வந்து வெள்ள நேரத்தில் ஒரு இரநூறு பேரை வீட்டில் தங்க வச்சுட்டாரு.
ம். ஆ.
ஆறு இரநூறு பேரா ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அந்த வீட்டை அவர் கொடுத்துட்டாரு.
ஆ.
அவர் எங்கேயோ போயிட்டார் கிளம்பி அப்படின்ட்டுலாம் ஃபோட்டோஷாப்பில் ரெடி பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க.
ஆ. அவர் தூங்க கூட நேரம் இல்லாம மனுஷன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, எப்படி ஒருத்தர் வந்து தான் வீட்டை திறந்து போட்டு நீங்கள்லாம் வந்து தங்கிங்கன்ட்டு போவார்?
ஓகே. கரெக்ட்.
யாருமே, நீங்களும் போக மாட்டோம் நானும் போக மாட்டோம், அப்புறம் எப்படி அவர் போவார்?
யாருமே. ம். ஆமா ஆமா. கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி இவங்களாம் ஒரு கற்பனை, அதை வந்து ஒரு ஃபோட்டோஷாப்பில் ரெடி பண்ணி உடனே ஸ்ப்ரெட் பண்ணுறான்.
ம்.
எல்லாரும் அதை நம்புகிறாங்க.
கரெக்ட்.
அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. நீங்கள் ஃபன்னுக்கு எதை வேணாலும் பண்ணுங்கள், அது ஏதோ அன்னைக்கு விளையாட்டுக்கு அது போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை.
நிச்சயமா. ம்.
அதை நம்புகிற ஒரு கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது.
ஆமா ஆமா.
ஸோ அதுக்காக தான் நம்ம பதில் சொல்கிறோம், அது இல்லைங்க இல்லைங்கன்னு.
கரெக்ட். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அப்பப்போ ajith சார் நீங்க உங்க படத்துக்கான அப்டேட்டை கொடுத்துட்டீங்கன்னா இவங்கெல்லாம் அமைதியாக அதை சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆஹா, அவ்வளோதான்
இல்லாதனால தான் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ajith சார் பேர் வரணுன்றதுக்காக பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் அது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
அண்ட் நிறைய விஷயங்கள் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் stay tuned with Vijay Roshini and S three studios.